இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து தக்காளி சோறு தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு தக்காளி பெரிய தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு நாலு பல்லாரி வெங்காயம் எடுத்து பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன், நீட்ட நீட்டமாகவும். ஒரு மூணு பச்சை மிளகாய். இதை வச்சு இன்றைக்கி வந்து நம்ம வந்து தக்காளி சோறு செய்ய போகிறோம். எப்படின்னு பாருங்கள். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டோங்க. சட்டி சூடாகணும். சட்டி சூடாயிடுச்சுன்னா நம்ம வந்து எண்ணெய் ஊற்றலாங்க. நான் வந்து கொஞ்சோண்டு கடலெண்ணெய் ஊற்றுறேன். உங்கள் வீட்டில் என்னென்ன இருக்கோ அதை ஊற்றிக்கோங்க. நான் வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ணி செய்கிறேன். கொஞ்சம் எல்லாம் சோம்பு போடுறேங்க. கருவேப்பிலை வந்து வாடி போயிருக்கு, பார்ப்போம் எப்படி இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா போடுறேங்க. ஒரு மூணு மிளகா போடுறேன். மிளகா நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போடுறோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்க விட்டு அது பிறகு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு போடணும். இஞ்சி பூண்டு வந்து ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன், அதை தான் போட போகிறேன். தக்காளி சோறு வாசி நான் வந்து கம்மியாக தாங்க போடுறேன். இஞ்சி பூண்டு வந்து நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அதுக்கு பிறகு தான் நம்ம வந்து தக்காளி போடணும். இஞ்சி பூண்டு வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கியாச்சுங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்ம பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை வந்து போட போகிறோம்.
தக்காளியை வந்து நல்லா சுருள வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கு பிறகு தான் ரெடி பண்ணணும். தக்காளி போட்ட பிறகு நம்ம அந்த தக்காளி வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு போடணுங்க. ஏன்னா நம்ம வந்து அரிசியில் வந்து தனியாக உப்பு போடுவோம், அதனால் கம்மியாக தான் போடணும். இது மாதிரி கம்மியாக போட்டுக்கோங்க நீங்களும். தக்காளி வெங்காயம் எல்லாமே சுருள வதக்கிடணுங்க. தக்காளி வந்து வதங்குற வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடணுங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதை அப்படியே அரிசியில் சேர்க்க போகிறோம். குக்கரில் இருக்க அரிசியில் சேர்க்க போகிறோம். அரிசியை வந்து நல்லா ரெண்டு டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதில் தேவைக்கு தக்கன உப்பு போட்டிருக்கேன். சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. அடுத்து நம்ம வதக்கி வச்சுருக்க தக்காளியை வந்து அதில் கொட்ட போகிறோம். அவ்வளோதாங்க. இன்னும் அளவு தண்ணி ஊற்றி மஞ்சள் பொடி போட்டு வச்சு மூடி வைக்க போகிறோம். அளவு தண்ணி ஊற்றணுங்க. நான் வந்து உலக்கில் தான் எடுப்பேன். அரை உலக்கு எடுத்திருக்கேன். அதனால் ரெண்டு சொம்பு தண்ணிங்க. ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றி மஞ்சள் பொடி கொஞ்சம் போடணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி, அவ்வளோதான். சிம்பிள். எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. தக்காளி வதங்கிட்டால் போதும், தக்காளி சாதம் ரெடி ஆயிடும். ஓகே, இப்படி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் தக்காளி சாதம் வந்து சூப்பராக வந்துடும். அது மாதிரி குக்கர் மூடியை வந்து எதுவும் அடைச்சிருக்கா, எந்த ஓட்டை வழியை வந்து எதுவும் அடைச்சிருக்கா என்னென்னு வந்து செக் பண்ணிக்கிறணுங்க. செக் பண்ணிவிட்டு எதுவும் இல்லை, தூசி எதுவும் இல்லை, சாப்பாடு எதுவும் அடைச்சிருக்கல அப்படின்ட்டு நல்லா தண்ணி ஊற்றி அலசி செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு நல்லா மூடி வச்சுருங்க. அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு மூணு விசில் விட்டு தக்காளி சாதம் ரெடி ஆயிருங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தக்காளி சாதம் வந்து சூப்பராக இருக்கும்.